நண்பர்கள் வணக்கம். கண்ணுக்குட்டிக்கு மொகரஞ்செண்டு, மொகர கயிறு, மூஞ்சி கயிறு இப்படிலாம் சொல்கிறோம்ல, அது எப்படி பின்னுறதுன்னு பார்க்கலாங்க. இதுக்கு ஒரு பத்தடி கயிறு வேணுங்க. மெலிஸ் கயிறு நான் ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வரும், அவ்வளோதான். இப்போ அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கிட்டு ஒரு முனையை இந்த மாதிரி அதை ரெண்டாக மடிச்சுக்கணுங்க. ஒரு முனையை எடுத்து அதை ரெண்டாக மடிச்சுக்கணும். ஏன்னா இதில் தான் வந்து நம்ம முகர கயிறு கட்ட போகிறோம். இப்போ நான் ஆள்காட்டி விரல் உள்ளே விட்டு மடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, அது மாதிரி மடிச்சுக்கணும். இப் அதில் இப்போ ஒரு முனை எடுத்து கட்டை விரல் மேலே விட்டுக்கணுங்க. நான் எப்படி பின்னுறேங்கிறத பாருங்கள், பொறுமையாக பார்த்தீங்கனாலே தெரியுங்க. தளவு எடுத்து இப்படி போட்டுக்கிட்டோமா. இப்போ அடுத்த மொ முனையை எடுத்து ஏற்கனவே கட்டை விரல் மேலே விட்டோம் பார்த்தீங்களா, அதுக்கு உள்ளே விட்டு எடுத்துக்கணுங்க. இதை விட்டு எடுத்தோம்னா மொதல் முடிச்சு முடிஞ்சிருச்சுங்க, அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. நானுமே இப்போ ஆரம்பத்தில் பார்க்குறப்ப என்னடா ரொம்ப சிரமமாக இருக்க மாட்டிருக்கு அப்படின்லாம் தோணுச்சு. ரொம்ப ரொம்ப எளிமையானதுங்க. இதில் முக்கியமானது என்னென்னா, ஒரு கயிறு மேலே இன்னொரு கயிறு அப்படியே பிறண்டு வந்துடக்கூடாது. நம்ம எப்படி எந்த வாட்டத்தில் விடுறோமோ அதே வாட்டத்தில் நம்ம டைட் பண்ணணும். பிறண்டுருச்சுன்னா அப்படியே லூஸ் பண்ணி அதை பிறண்டு இருக்கிறத நம்ம சரி பண்ணிக்கலாம், அவ்வளோதாங்க. மொதல் முடிச்சு முடிஞ்சிருச்சுங்க. இப்போ அடுத்த முடிச்சு போடணும். ஏன்னா இப்போ மொதல் முடிச்சு ரொம்ப எளிமையானது தான். அடுத்த முடிச்சு போடுறப்ப கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அதுவும் ஈஸி தாங்க. எல்லாம் இப்போ எல்லாமே மனிதர்களால் உருவாக்கப்பட்டது. நான் ஒரு மனுஷனால் முடியுதுங்கிறப்ப நம்மளால் முடியாதா, அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அடுத்த முடிச்சு பாருங்கள் பாருங்கள் அவ்வளோதாங்க. உள்ளே விட்டு இப்படி இழுத்துக்கிறோமா, தலை இழுத்துக்கிறோமா, இழுத்துட்டு இந்த விரலுக்கு உள்ளே விட்டுக்கிறேன் பாருங்கள். ஏன்னா கயிறு பிறண்டக்கூடாது, அதுக்காக. இப்போ இந்த மொதல் கயிற்றுல மட்டும் உள்ளே விட்டு எடுத்துக்கணுங்க. திரும்பவும் நான் வந்து எப்போவுமே பார்த்தீங்கன்னா அந்த கயிறு பிறண்டாமல் இருக்க தடவி அப்படியே திரும்பவும் அப்படியே இழுத்துக்குவேன் பாருங்கள். தடவி இழுத்துறோம்னா அந்த கயிறு பெறலாமல் வரும். உள்ளே விட்டுக்கணுங்க, அவ்வளோதான். முடிச்சு முடிஞ்சிருச்சுங்க. ரெண்டாவது முடிச்சு முடிஞ்சிருச்சு. இதுக்கப்புறம் என்னன்னாக்கா, இந்த இப்போ வந்து நம்ம இப்போ லூஸாக இப்போ கொசம்சான் இருக்க மாதிரி இருக்குங்களா, இது வந்து பொறுமையாக அப்படியே டைட் பண்ணணும். இப்போ டைட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கயிறு முன்னே வந்திருக்கும், ஒரு கயிறு பின்ன அப்படி டைட்டாக இருக்கும், ஒரு லூஸாக இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி அப்படி அப்படியே கொஞ்சம் டைட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னாக்கா அப்படியே வந்துடும். கடைசியாக முடிச்சு வந்துடும் பாருங்கள். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு தடவை போட்டு பார்த்தோம்னாக்கா அதுக்கப்புறம் நமக்கே வந்துட போகுதுங்க. என்ன போய் பெரியது. நானும் ஆரம்பத்தில் பண் பின்னுறப்ப எனக்கும் வரலைங்க, என்னடா இது அப்படின்ட்டு. அப்புறம் ரெண்டு மூணு தடவை பின்னோம்னாக்கா அப்படி அப்படியே எல்லாம் வந்துருங்க. என்ன போய் அதெல்லாம் சாதாரண இது. நமக்கு பொறுமையாக பொறுமையாக நமக்கு ஆர்வம் இருக்கணும், அவ்வளோதான். இதுதான் முக்கியமானது. அவ்வளோதாங்க, பின்னியாச்சு. இனிமேட்டு கண்ணுக்குட்டி கட்டலாம் வாங்க. இது கண்ணுக்குட்டி ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா துள்ளி குதிச்சுக்கிட்டு எல்லாம் விளையாண்டுக்கிட்டு இருந்ததுங்க. இது இது புதுசாக இப்போ ஒரு முகத்தில் இப்படி ஒன்று கட்டவும் அதுக்கு ரொம்ப ஒரு மாதிரி பிடிக்கவே இல்லைங்க. இப்போ அது பார்த்தாலே தெரியுது ரொம்ப சோகமாக இருக்குது பாருங்கள். வேறு என்ன பண்ணுறது, இழுத்து பிடிக்க முடியலையே, என்ன பண்ணுறது, அப்புறம் கட்டி தான் ஆகணும். அவ்வளோதாங்க. நன்றிங்க. என்னோடய வீடியோவில் பார்க்கலாம்.